சக்தி தொடங்கலாம். சக்தி நிகழ்வு தொடங்குங்க.
உங்கள் அனை பொன்னா கேக்குதுங்களாண்ணா?
ஆ, கேக்குது.
ஓகே. உங்கள் அத்தனை பேரையும் இந்த பொன்னான மாலை வேளையை சந்திப்பது மனம் மகிழ்கிறது. இளந்தமிழ் பேரவை மற்றும் தேஇ இந்து கல்லூரி நாகர்கோயில் தமிழ்துறை இணைந்து நடத்தும் புத்தக மதிப்புரை விழாவிற்கு வந்து புத்தகங்களை மதிப்புரை செய்ய இருக்கும் கவிஞர் பெருமக்களையும் வருக வருக என நிகழ்ச்சிக்கு வரவேற்கிறேன். நிகழ்ச்சியின் முதலாவது அமர்வாக சிவசங்கர் ஐயா அவர்கள், வணிகவியல் துறை உதவி பேராசிரியர், பிஷப் ஹீபர் கல்லூரி திருச்சி அவர்கள். துப்பாக்கி ஆகிறது ஆசிரியர் பா விஜய் அவர்கள். ஐயா வாருங்கள், உங்கள் புத்தக மதிப்புரையை தாருங்கள்.
அனைவருக்கும் வணக்கம். சார், என்னுடைய சத்தம் கேக்குதுங்களா ஐயா?
கேக்குது ஐயா, கேக்குது ஐயா.
கேக்குது. ஓகே. கனியிடை ஏறிய சுளையும் முற்றல் களையிடை ஏறிய சாறும் பனிமலர் ஏறிய தேனும் காய்ச்சு பாகிடை ஏறிய சுவையும் நனிப்பசு பொழியும் பாலும் தென்னை நல்கிய குளிரில நீரும் இனியன என்பேன் எனினும் தமிழை என்னுயிர் என்பேன் கண்டீர் என்ற புரட்சி கவிஞர் பாவேந்தர் பாரதிதாசன் வரிகளில் எனதருமை தமிழை வணங்கி இந்த இணைய வழி நூல் மதிப்புரையில் இங்கே பங்கெடுத்துள்ள அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் என் முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, இந்த நிகழ்வை திறம்பட ஒருங்கிணைத்து நடத்தி கொண்டிருக்கும் இளந்தமிழர் பேரவையின் நிர்வாகிகள் அனைவருக்கும் எனது வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு என்னுடைய மதிப்புரையை துவக்குகிறேன். வாய்ப்பு கொடுத்ததற்காக முதலில் நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். என்னுடைய தலைப்பு, புத்தகத்துடைய தலைப்பு வந்து பார்த்தீங்கன்னா தூரிகை துப்பாக்கி ஆகிறது அப்படின்னு சொல்லி தலைப்பை பற்றிய ஓரிரு வார்த்தைகளில் நான் ஆரம்பிக்கலாம் என்று நினைக்கின்றேன். ஒரு தூரிகை என்பது நமக்கு வலிமையானதாக இருக்காது. ஆனால் துப்பாக்கி என்பது அதிலிருந்து வெளிப்படக்கூடிய தோட்டாக்கள், அது ஏற்படுத்தக்கூடிய விளைவுகள் வந்து மிக வலிமையானதாக இருக்கு. ஆக பா விஜய் என்ற இந்த கவிதை நூலின் ஆசிரியர் என்ன சொல்கிறார் என்றால், துப்பாக்கியுடைய விளைவை ஒரு தூரிகை தர முடியும் என்பதற்காகத்தான் இந்த தலைப்பை அவர் தேர்ந்தெடுத்திருக்கிறார். ஒரு தூரிகையும் துப்பாக்கியாகும். ஒரு துப்பாக்கி விளைவிக்கக்கூடிய மாற்றத்தை இந்த தூரிகை, இந்த புத்தகம், இந்த புத்தகத்தில் இருக்கக்கூடிய கவிதைகள் தரக்கூடியும் என்று அவர் உங்களுக்கு ஒரு உறுதியை கொடுக்கின்றார். அவருடைய கவிதை ஆசிரியருடைய முன்னுரையில் பார்த்தீங்கன்னா, ஒரு கவிதை புத்தகம், கவிதை எங்கே இருக்கிறது, எதை பற்றியெல்லாம் கவிதை எழுதலாம் என்ற ஒரு கருத்துக்களை அவர் வந்து முன்னாடி வைக்கிறார். கதிரவன் உதிக்கின்ற காலை பொழுதிலிருந்து மறைகின்ற வேளையெல்லாம் கவிதையாய் தெரிகிறது. இன்னும் சொல்ல போனால் புள்ளின் நுனி துவங்கி வானத்தின் ஓசோன் படலம் வரையிலும் படர்ந்திருக்கிறதாக ப விஜய் என்ற கவிதை நூலின் ஆசிரியர் வந்து சொல்கிறார். கவிதை எழுதுவதற்கு தலைப்புகளை தேடி நாம் அலைய வேண்டியதில்லை. தலைப்புகள் அனைத்து இடங்களிலுமே கொட்டி கிடக்கின்றது. நாம் மனம் நினைத்தால், நம் எண்ணம் அதில் இருந்தால் எளிமையாக ஒரு கவிதையை எழுதிவிடலாம் என்று அவர் சொல்கிறார். எங்கெல்லாம் கவிதை இருக்கிறது என்று அவர் மேற்கோள் காட்டுகிறார். நாற்று நடும் பெண்களின் உழைப்பை சொல்லும் அந்த வியர்வை நெற்றியில் கவிதை துளிகளை பார்க்கிறார். உயிர் சுண்டி இழுக்கும் தாவணி புறாக்களின் புன்னகையில் கவிதைகள் மலர்வதாக அவர் கொஞ்சம் வர்ணிக்கின்றார். எந்திர சத்தம், எந்திர சத்தத்தில் புழுங்கி போய் சிக்கி உழன்று ஒரு தேநீர் கோப்பையை பருகும் பொழுது ஆசுவாசம் கிடைக்கின்றது அல்லவா, அது கூட கவிதையின் மையப்பொருளாக வைத்துக் கொள்ளலாம் என்று நமக்கு ஒரு நெறிப்படுத்துகிறார். மரணக்குழிக்குள் விழும் வரை ஈழத்தில் போராடிய போராளியின் வீரம் இருக்கிறது அல்லவா, அது கூட இருக்கலாம் ஒரு கவிதையின் தலைப்பாக. அவளை, அந்த அழகை, அன்பை முன்னிலைப்படுத்தி உலகமெனும் நினைப்பில் உலவி வரும் வாலிபனின் குறும்புகளில் ஏராளமான கவிதைகளை படைக்கலாம் என்று ஏகமனதோடு சொல்கிறார். ஆக கவிதை என்பது நம் வாழ்க்கையில் பயணிக்கிற ஒவ்வொரு நிமிடத்திலும் அது உறைந்து போய் கிடக்கின்றது. ஒரு கவிஞன் என்பவன் அதை தட்டி எழுப்ப வேண்டும். சமுதாயத்திற்கு அவை நல்ல முறையில் அது வந்து பயனுடையதாக இருக்க வேண்டும் என்று அவர் வெளிப்படுத்துகிறார். ஏழ்மையில் இருந்தாலும் வெள்ளந்தி உள்ளம் கவிதையின் கருவாக இருக்கலாம். வறுமையில் வாடினாலும் நேர்மையான பண்பு கவிதையை பிறப்பிக்கும் தளமாக இருக்கலாம்.
பட்டினியாய் இருந்தாலும் உணவு புகட்டும் தாய்மை, அதில் கவிதை தென்படலாம். சகோதரத்துவம் பரப்பும் விலங்குகளிடத்தில் கவிதைகள் தென்படலாம். தோல்விகள் சூழ்ந்த வாழ்வில் ரோஜாவை பூத்த வெற்றி, அதில் கவிதைகள் படைக்கலாம் ஏறலாம். இதையெல்லாம் தான் கவிதையின் கருவாய் இதயத்தின் நான்கு அறைகளிலும் நிரப்பி வைத்திருப்பதாக கவிஞர் வந்து நமக்கு முன்னாடி சொல்கிறார். ஆக இந்த கவிதை புத்தகம் வாசிப்பவருக்கு எப்படியாக இருக்க வேண்டும் என்பதையும் அவர் அடையாளம் காட்டுகிறார். கோயிலிலே கடவுளை கும்பிட்டு பிறகு கிடைக்கக்கூடிய தீர்த்தமாக இந்த கவிதை புத்தகம் இருக்க வேண்டும் என்றும், மேகங்கள் மேகமாக ஒரு கவிதை புத்தகம் பொழிய வேண்டும் என்றும், கவலைப்படக்கூடிய மக்களின் சுவாசத்தின் காற்றாக இருக்க வேண்டும் என்றும் அவர் விளக்குகிறார். ஒவ்வொரு காலகட்டத்தின் நிர்பந்தத்தையும் பிழையின்றி தன் சுயரசத்தால் பிரதிபலிக்கும் கண்ணாடியாக ஒரு கவிதை இருக்க வேண்டும் என்று அவர் சொல்கிறார். இந்த புத்தகம் அதையெல்லாம் நிறைவேற்றும் என்று அவர் உறுதியாக கூறுகிறார். இந்த புத்தகத்துடைய தலைப்புகள், இந்த புத்தகத்தில் இருக்கக்கூடிய கவிதைகள் வந்து பார்த்தீங்கன்னாக்க நிறைய தலைப்புகள் அவர் வந்து எழுதியிருக்கிறார். கவிதையினுடைய முதல் தலைப்பே வந்து பார்த்தீங்கன்னா சமதர்ம கோட்பாட்டை மையப்படுத்தி ஒரு கவிதை வந்து எழுதுகிறார். இது வந்து பார்த்தீங்கன்னாக்க சமதர்ம கோட்பாடு பக்கங்களுக்குள் அடக்கிவிட முடியாத ஒரு ஆழ்கடல் நிறைந்த ஆழ்கடல் அளவு இருக்கக்கூடிய ஒரு கருத்துகள், ஏராளமான கருத்துக்களை உடைய ஒரு தலைப்பு சமதர்மம். அவர் 2-3 வரிகளில் அழகாக சொல்லியிருக்கிறார். அவர்கள் எங்களை தொட்டால் அது ஆசீர்வாதம், நாங்கள் தொட்டால் அபச்சாரம். ஆசீர்வாதம் என்பது ஒரு மூளை, அபச்சாரம் என்பது ஒரு மூளை. இரண்டிற்கும் சமதர்மம் என்ற ஒரு கோட்பாட்டை அவர் வந்து முன்னிலைப்படுத்துகிறார். அடுத்ததாக பார்க்கும்பொழுது நம்ம யதார்த்தம் என்று ஒரு இதில் சொல்கிறார் அங்கே இல்லையா? யதார்த்தம் என்பது வாழ்க்கையில் நமக்கு மகிழ்ச்சியை தரக்கூடியதாக இருக்க வேண்டும். நாம் அதிகளவு ஆசைப்பட வேண்டியதை விட யதார்த்தமாக இருந்தாலே போதும் என்கிறார். பல யதார்த்தங்களை படம் பிடிக்கிறது இந்த கவிதை. யதார்த்தத்தை ஒரு பதார்த்தமாக கொடுத்திருக்கிறார். யதார்த்தங்களை புரிந்து கொள்ள நாம் நம் கண்களை கலற்றிவிட்டு சராசரியாக வாழும் மக்களின் பார்வையை மாட்டிக்கொள்ள வேண்டும். இந்த கவிதையை நாம் படிக்கின்ற பொழுது என்ன மாதிரியான மனநிலை உங்களுக்கு தேவைப்பட வேண்டும் என்பதையும் அந்த கவிதை நூல் வந்து கவிதை வந்து தெரியப்படுத்துகிறது. நம் சாதாரண கண்களில் இந்த கவிதைகளை வாசித்துவிட முடியாது. சராசரி மக்களின் மனநிலையோடு நாம் இதை அணுக வேண்டும் என்கிறார். எதெல்லாம் யதார்த்தம்? சில வரைமுறைகளை அவர் கூறுகிறார். குருட்டு பிச்சைக்காரனுக்கு சில்லறை விழும் சத்தம் யதார்த்தம்.
இல்லையா? வேலை தேடி அலையும் இளைஞர் அவர்களுக்கு வந்து ஓய்வெடுக்கின்ற பொழுது அவருடைய வேதனைகள் எல்லாம் வெளிவிடக்கூடிய அந்த சிகரெட் புகை, அது ஒரு யதார்த்தம் என்கிறார். முதிர் கன்னிகளுக்கு தரகர் வரக்கூடிய நாட்கள் வந்து யதார்த்தம். யதார்த்தமாக அவருடைய யதார்த்தம் அதுதான். அவருடைய வாழ்க்கை சூழல் அது மாதிரியாக இருக்கின்றது. ஒரு எச்சில் இலை எடுத்து உணவு உட்கொள்கின்ற ஒரு ஏழை சிறுவனுக்கு வெங்காயமும் பழைய சோறுமே அவனுக்கு ஒரு விருந்து. அதுதான் வாழ்வின் யதார்த்தம். காற்று எப்போதாவது வரும், காற்று கூட எப்போதாவது வரும், ஆனால் கிராமங்களுக்கு வரும் பேருந்து சத்தம் யதார்த்த வாழ்வை சொல்கிறது. உணவு விடுதியோரம் கிடக்கும் நாய்க்குட்டிகளுக்கு மீதமான பருக்கைகள் வந்து அங்கே யதார்த்தம். யதார்த்த வாழ்க்கைகள் கடைசியில் எப்படி முடிக்கிறார்னு பார்த்தீங்கன்னாக்க, யதார்த்தம் கசக்கும் அப்படின்றார். அப்போ கசப்பான சில உண்மைகள் வாழ்க்கையிலே புதைந்து கிடக்கின்றது இந்த சமுதாயத்தில். நாம் யதார்த்தங்களை நாம் தள்ளிவிட்டு நாம் நகர்ந்து விட முடியாது. ஏன்னா அது பலருடைய வாழ்க்கையில அது முக்கியமானதாக இருக்கின்றது. வறுமை, பட்டினி, அந்த கைவிடப்பட்ட ஒரு நிலை, இது எல்லாமே யதார்த்தம். யதார்த்தத்தை நாம் வெளிக்காட்டுகின்ற பொழுது சில உண்மைகள் கசக்கும் அப்படிங்கிறார் இந்த கவிதை. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னாக்க ஒரு வெற்றியின் ரகசியத்தை வந்து இந்த கவிதை வந்து பதிவிடுகின்றது. ஒரு அசிரியின் குரலாக அவர் வந்து ஒலிக்கிறார். வெற்றியின் ரகசியங்களை வந்து சொல்கிறார். வெற்றியின் விலாசத்தை படம் பிடித்து காட்டுகிறார். ஒரு வெற்றிக்காக நாம் எப்படி பக்குவப்பட வேண்டும், ஒரு வெற்றிக்காக நாம் எந்த மாதிரியான பாதையை நாம் தேர்ந்தெடுக்க வேண்டும், எந்த மாதிரியான பாதையில் சென்றால் நமக்கு வெற்றி கிடைக்கும் என்பதை அந்த கவிதை நமக்கு சொல்கின்றது. பகைவருக்கு எப்படி நாம் பதிலளிக்க வேண்டும், நண்பர்களிடத்தில் நாம் எப்படி பதில் சொல்ல வேண்டும், யார் நண்பர் யார் பகைவர் என்பதை நாம் எவ்வாறு அடையாளம் காண வேண்டும் என்பதை அந்த கவிதையின் வாயிலாக நமக்கு ஈஸியாக தெரிந்துவிடும். அதுல ஒரு வரிகள் வருகிறது பாருங்கள். நீ வாள் ஏந்தினால் அது வன்முறை, நீ வாளுக்கு இரையானால் அது அகிம்சை, இல்லையா? அதனால வெற்றி என்பது நாம் சில சாதனைகள் வந்து பார்த்தீங்கன்னாக்க சாதனமாக நமக்கு கிடைத்து விடவில்லை. அதற்கு பின்னால் பல நூற்றாண்டு காலமான ரணம் அதிலே இருக்கிறது என்பதை அவர் சொல்கிறார். ஆக ஒரு வெற்றியை நீங்கள் கொண்டாடுகின்ற பொழுது அதற்கு பின்னால் இருக்கக்கூடிய வலியையும் நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும் என்ற ஒரு கருப்பொருளை இந்த கவிதை சுமந்திருக்கின்றது. அடுத்ததாக இந்த புத்தகத்தில் என்னை மிகவும் மிகவும் பாதித்த ஒரு கவிதை என்ன என்று பார்த்தால், தலைப்பே வித்தியாசமானதாக இருக்கும், தீட்டு அப்படின்னு சொல்லி.
அந்த கவிதையை அவர் ஏன் எழுதுகிறார், என்ன மாதிரியான பாதிப்புகளை அவர் உள்ளாக்கி இருக்கிறார் என்பதை பற்றி அந்த கவிதை. இது வந்து ஒரு நிஜ வாழ்க்கையில் நடந்த ஒரு கவிதை. 5 வயது சிறுமி வந்து தண்ணீர் குடித்து அது தீட்டாகிவிட்டது அந்த குவளை அப்படின்னு சொல்லி அவருடைய பள்ளி ஆசிரியர் வந்து அந்த குழந்தையை அடிக்கிறாங்க. அந்த குழந்தையை அடித்ததால் அந்த குழந்தைக்கு கண் பார்வை வந்து தவறிவிடுகின்றது. அந்த சமுதாயத்திற்கு பார்வை கொடுப்பதாக இந்த கவிதையை வந்து எழுதுகிறார். ஒரு 5 வயது சிறுமிக்கு தீட்டு என்ற பொருள் என்பது கூட தெரியாத இந்த சமூகத்திற்கு ஒரு தெளிவான ஒரு பார்வையை கொடுக்க வேண்டும் என்பதற்காக இந்த கவிதையை எழுதுகிறார். கவிதை ஆரம்பிக்கும் பொழுது கேள்வியிலே ஆரம்பிக்கின்றது. தீட்டா, எது தீட்டு, அது வரைமுறைப்படுத்துங்கள் என்று கேட்கின்றார். பிரபஞ்சத்தில் உலவுகின்ற காற்றுகள் நம் நுரையீரல்களுக்குள் உலவி வருகின்றது. அப்பொழுது அதில் சாதி, பேதம், மதம் எதுவும் தெரிகிறதா? இறந்துவிட்ட பிறகு மிஞ்சுகின்ற சாம்பல் துகள்களில் உங்களால் கண்டுபிடிக்க முடிகின்றதா அது எந்த ஜாதியின் சாம்பல் என்று? இதெல்லாம் அவருடைய கேள்வி. அந்த சிறு வயது சிறுமியின் எச்சில் பட்டுவிட்டது என்று நீங்கள் தீட்டு என்று சொல்கிறீர்கள். அவர் சொல்கிறார், ஆண்டாளின் அஸ்தி மட்டும் என்ன இனித்த விடுகிறது. இப்போ அந்த கவிதை வந்து பாத்தீங்கன்னா எல்லா பன்முகத்தன்மை கொண்டதாக இருக்கு. அது வந்து ஒரு ஒடுக்கப்பட்ட மக்களின் சார்பாக ஓங்கி ஒலிக்கக்கூடிய ஒரு குரலாக இந்த கவிதையை நான் பார்க்கிறேன். சீமான்களின் வியர்வையில் மட்டும் சந்திரன் அடியாடிக்கும் இல்லையா? அது மாதிரி நிறைய நிறைய கேள்விகளை வந்து இந்த கவிதை வந்து முன்னிறுத்துகின்றது. அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னாக்க, வெற்றியின் உச்சத்தில் இருக்கக்கூடிய ஜப்பான் தோழர்களை பற்றி ஒரு கவிதை வந்து வடிக்கிறார். எப்படி உங்களால் இது ஆச்சரியமாகின்றது இல்லையா அப்படின்னு சொல்றாரு. எப்படி ஒரு சூரியனை தீப்பெட்டிக்குள் அடைத்து வைத்திருக்கிறீர்கள் ஜப்பானிய தோழர்களை? உங்கள் உயரத்தை விடவும் உங்களது வெற்றியின் உயரம் அதிகமாக இருக்கிறது, அதன் சூட்சுமத்தை கொஞ்சம் அவிழ்த்து விடுங்கள் என்று சொல்கிறார், கேட்கின்றார். காற்றை வசப்படுத்துகின்ற அந்த ஒரு தன்மை எப்படி உங்களுடைய வந்தது என்று கேட்கிறார். அங்கே நம்ம இதுல வந்து சில காடுகள்லாம் வந்து நீர்த்து போய்விட்டது, அதுல வந்து புல் பூண்டு எதுவுமே முளைக்க முடியாது அப்படின்னு சொல்றாங்க. அங்கேயும் அதே மாதிரி தான், ஜப்பான்லயும் அது மாதிரி தான் இருக்கும் போல. அங்கே விதைகளை ஜனிக்காத பொழுது உங்களுடைய விஞ்ஞானம் எப்படி ஜனித்தது எப்படின்னு சொல்லி கேள்வி கேட்கின்றார் இல்லையா? அந்த அந்த கணிப்பொறி பற்றிய ஒரு முன்னேற்றத்தை வந்து இவர் முன்னெடுக்கின்றார். அந்த மாதிரியான முன்னேற்றம் நம்ம நாடுகளில் இருந்தால் நன்றாக இருக்கும் என்று சொல்கின்றார். ஒரு நாடு எவ்வளவு பெரிதாக இருக்கிறது என்பதை விடவும் அதன் வளர்ச்சி எப்படி இருக்கிறது என்பதை நாம் பார்க்க வேண்டும் என்று முடிக்கின்றார். அடுத்த ஒரு இதுல கவிதைகளை வந்து வரும் இது மாதிரி நிறைய தலைப்புகள்ல நிறைய வித்தியாசமான பார்வையை வந்து அந்த கவிதைகள் வந்து சொல்கின்றது. ஒரு தலைப்பு பாருங்களேன், நேற்றின் அழுக்கு. நேற்றின் அழுக்கு அப்படிங்கிறது என்னன்னா, நம்மளுடைய இதற்கு முன்பு நம்மளுடைய விலாசம் என்ன, நாம் எங்கே இருக்கின்றோம், நம்ம எந்த மாதிரியான ஒரு சூழலில் இருக்கின்றோம், நம்ம எப்படி வெளியே வரணும், முன்னேற்றத்திற்கான வழி எங்கே இருக்கின்றது, நாம் எப்படி நம்மை அறிந்து கொள்ள முடியும் என்பதை தெளிவாக சொல்கிறார். கூடு விட்டு வெளியே வந்தால்தான் அது பறவை, இல்லாவிட்டால் அது புழு. நீங்கள் சில சம்பிரதாயங்களை கடந்து வெளியே வர வேண்டும். சில எல்லைகள் உங்களை வந்து தடுத்து விட முடியாது. கவிஞனுக்கும் நல்ல எண்ணங்களை கொண்ட மனிதர்களுக்கும் எல்லை என்பது கிடையாது. உலகமே ஒரு பரந்த விரிந்த ஒரு பார்வையாக அவர் கொள்கிறார். சம்பிரதாயங்களை விட்டு நீ வெளியே வரவில்லை என்றால் நீ ஜடம் என்று அவர் வந்து ஒப்பிடுகின்றார் இல்லையா? பறவைகள் வந்து பார்த்தீங்கன்னாக்க இந்த என்ன சொல்றது, சம்பிரதாயங்களை பார்ப்பதில்லை. கடல்கள், காற்றுகள் இல்லையா, எதுவுமே வந்து பார்த்தீங்கன்னாக்க சில எல்லைகளுக்குள் அது சுருங்கிவிடப் போவதில்லை. ஆனால் மனிதநேயம் அதுவும் அதே மாதிரி மனிதநேயமும் கடல் கடந்து நாடுகளை கடந்தும் அவைகள் தலைக்க வேண்டும் என்று அவருடைய ஆசையாக சொல்கிறார். இந்த கவிதையிலோட அவர் என்ன சொல்றாருன்னா, சம்பிரதாயங்களை விட்டு நம்ம வெளியே வர வேண்டும். ஜாதி, மதம், மொழி இல்லையா, இனம் என்று நாம் ஒரு வட்டத்துக்குள்ளே நம்ம சுருங்கிவிடக்கூடாது. சுருங்கினால் நம்மளுடைய முன்னேற்றம் சுருங்கும் என்பதை தெளிவாக சொல்கிறார். உன் கால்களில் வலுவிருந்தால்தான் கடல் தாண்ட முடியும் இல்லையா? பூஜை அறையில் புதைந்து வேண்டினாலும் எறும்பு மிதித்து யானை செத்து விடாது. நாம் நடக்க வேண்டிய தூரங்கள் ஏராளம். நாம் வந்து பல கடல்கள், சமுத்திரங்களை தாண்டி செல்ல வேண்டும். நாம் பூஜை அறைக்குள் இருக்கக்கூடாது. நாம் படித்ததை எல்லாம் பல உலகங்கள் சென்று நாம் சேர்க்க வேண்டிய பொறுப்பிலே நாம் இருக்கின்றோம் என்று சொல்கின்றார். அடுத்ததாக நான் ஒரு கண்ணாடி என்ற ஒரு தலைப்பு. நான் என்பது என்ன பற்றிய ஒரு தகவல்களை எல்லாம் பதிவு செய்கிறார். நான் என்பது யார்? நான் தோல்விகளின் கருப்பையில் இருந்து உருவாகி வந்த ஒரு உருவம். எனக்கு தோல்வி என்பது சாதாரணம். நெருப்புக்குள் விரலை வைத்து பழுக்க காய்ச்சிய பிறகே பெனாவை பிடித்தவன். என்னை எந்த ஒரு என்ன சொல்றது, எந்த ஒரு மதிப்பும் எந்த ஒரு தரக்குறைவும் என்னை சுற்றிவிடாது என்று சொல்கிறார். ஆலாபனைகளை விரும்புவதில்லை அவர். பூக்களால் அடித்தால் கூட வலியை உணர்வேன், ஆனால் வாட்களால் என்னை சிறைப்பிடிக்க சாத்தியமில்லை என்று சொல்கிறார். ஒரு மனிதன் அப்படிதான் இருக்க வேண்டும். சாதாரண உள்ளங்களால் அவன் நிரப்பப்பட வேண்டும். அவனை அணுகுவது, அவனை பற்றி தெரிந்து கொள்வது ரொம்ப எளிமையானதாக இருக்க வேண்டும். அவனுடைய இலக்குகள் கடினமானதாக இருக்கலாம், ஆனால் அவன் அந்த மனிதன் என்பது ரொம்பவும் இயல்பானதாகவும் ரொம்ப சாதாரணமாகவும் இருக்க வேண்டும் என்பது அவருடைய எண்ணம். அதை அவர் வந்து பதிவு செய்திருக்கிறார். அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னாக்க, இன்னொரு தலைப்புல வந்து சங்கீதம் பற்றிய ஒரு தலைப்புல அவர் வந்து கவிதை எழுதுகிறார். எதெல்லாம் சங்கீதமாக இருக்கும் இல்லையா? நமக்கே சில இப்போ சொன்ன உடனே நமக்கு ஒரு சில சில சத்தங்கள் எல்லாம் நமக்கு சங்கீதமாக தெரிகிறது. அதை பதிவு செய்கிறார். மலைமூடுகளில் நடந்து செல்கின்ற பொழுது கருமேகங்கள் கொட்டி தீர்க்கும் மலைகளில் சங்கீதத்தை பார்ப்பதாக உணர்கிறார். மழை நின்ற பிறகு ஓடுகள் வழியே தாழ்வாரத்தில் கசியும் சத்தம் சங்கீதம் இல்லையா? பேருந்துல பயணிக்கிறாங்க. பயணிக்கின்ற பொழுது அந்த கனவு வருது, தூங்குறோம். தூங்கும் பொழுது அந்த கண்ணாடி கதவுகள் எழுப்புகின்ற சத்தமும் சங்கீதமாக தெரியும். ஒரு கவிதை ஒரு வரிகள் எழுதுகின்ற பொழுது அதற்கு பின்னணியாக இருக்கக்கூடிய நிகழ்வுகள் அனைத்தையும் படம் பிடிக்கின்றார். இதுல பாருங்க, நூலிழைகளுக்கு திருமணம் செய்து வைக்கக்கூடிய நெசவாளிகள் உருவாக்கக்கூடிய தறியின் சத்தம் சங்கீதமாக அவர் பதிவு செய்கின்றார் இல்லையா? அந்த இதுல என்ன நம்ம நினைக்கிறோம், நூல் இழைகளுக்கு திருமணம், ஒன்றை ஒன்று சேர்கின்ற பொழுது அது வந்து திருமணமாக அவர் பார்க்கின்றார். அது வந்து நெசவாளி செய்கின்ற பொழுது வரக்கூடிய சத்தம் அவருக்கு அங்கே சங்கீதமாக தெரிகிறது. அடுத்ததாக வயலின் கேசங்களுக்கு வாகு பிரிக்கும் வரப்பு ஒலி. வரப்புங்கிறது இருக்கு. வரப்புகளை பதிவு செய்வதற்கு அவர் எப்படி பண்றாரு? இரண்டு புறமும் வயல் இருக்கு, அதை வந்து கேசமாக முடியாக அவர் வந்து எடுத்துக்கிறார். அதை வந்து வாகு பிரிக்குதான். நம்ம தலைமுடியை வாகு பிரிப்போம் இல்லையா, அது மாதிரி வயலின் கேசங்களுக்கு வாகு பிரிக்கும் வரப்பு, அந்த வரப்பு வழி சினுங்கி ஓடும் வாய்க்காலில் நட்டுவாங்கம் நடத்தும் நண்டுகள் இருக்கு இல்லையா, அது எழுப்பக்கூடிய சத்தம் வந்து சங்கீதமாக அவர் வந்து பதிவு செய்கிறார். அடுத்ததாக சங்கீதம், இது இந்த கவிதை எப்படி முடிக்கிறார்னு பார்த்தீங்கன்னாக்க, சங்கீதம் என்பது என்னவென்று கேட்டால் எவருடைய வாழ்க்கையில் எந்த சத்தம் மகிழ்ச்சியை கொண்டு வருகிறதோ அது எல்லாமே சங்கீதம் இல்லையா? அந்த நெசவாளிக்கு கிடைத்த சத்தம், வயலில் இருக்கக்கூடிய நண்டுகளின் சத்தம், இதெல்லாம் சங்கீதமாக அவர் பதிவு செய்கின்றார். அடுத்தது நீதிமன்றம் அப்படின்ற ஒரு தலைப்பு. அதுல அவர் வந்து பதிவு செய்கிறார். என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ஒரு நீதி எப்படி கொடுக்கணும், நீதிமன்றம் எப்படி இருக்கணும், எதை நம்ம வந்து வெளியே தெரியப்படுத்த வேண்டும், எதை நாம் நோக்கி நகர வேண்டும் என்பதையெல்லாம் அவர் வந்து சொல்கிறார். ஒரு கவிதைக்கான அங்கீகாரம் கைத்தட்டல்கள் அல்ல, இல்லையா? அது என்ன சொல்றாருன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு கவிதை வாசிக்கையில் காற்று ஓடி போய் இருக்கையில் அமர்ந்து கொண்டு காது கொடுக்க வேண்டும். அதுதான் அவர் கவிதைக்கான அங்கீகாரமாக சொல்கிறார். ஊசி விழும் சப்தம் கேட்கும் நிசப்தம் அங்கே நிலவ வேண்டும். வணக்கம் சொல்லிவிட்டு வரும்போது ஒலிக்கின்ற கரவோசையில் அரங்கத்தின் மேற்சுவர் அதிர வேண்டும். இதுதான் கவிதை. அப்போ அந்த கவிதை வந்து கவிதைக்கு கிடைக்கக்கூடிய மிகப்பெரிய பாராட்டாக கைத்தட்டல்கள் இருக்கிறது என்றால், அந்த கைத்தட்டல்கள் எப்பொழுது வருகிறது, எவற்றை எழுதினால் வரும், எதையெல்லாம் நாம் மையப்படுத்த வேண்டும் என்பதை அவர் பார்க்கின்றார், இல்லையா? கவிதை வந்து பார்த்தீங்கன்னா எப்படி இருக்கணும், ஒவ்வொரு மனிதனின் நரம்பு ரத்தத்திலும் நுரை பொங்க பொங்க வேண்டும் அப்படின்ற மாதிரி கவிதை இருக்கும். உச்சரிக்கும் சொற்களின் சூட்டில் ஒளி வாங்கி ஒளி வாங்கி தீப்பிடிக்க வேண்டுமே, இல்லையா? அந்த கந்தக சிதறலுக்கு காது கொடுத்தால் செவிப்பறைகள் பழுக்க வேண்டுமே. அந்த ஒரு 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 பிரச்சனையை பற்றிய ஒரு சொற்களை ஒரு கவிதையை நாம் தேர்ந்தெடுக்கின்ற பொழுது சொற்கள் வந்து அவ்வளவு கூர்மையானதாக இருக்க வேண்டும் என்று சொல்கிறார். அதான் ஒரு சொற்களுக்கு அவ்வளவு வலிமை வாய்ந்ததாக அவர் வந்து உணர்கிறார். ஆக ஒரு கவிதை எழுதுகின்ற பொழுது நாம் சரியான சொற்களை நாம் பயன்படுத்த வேண்டும். என்னால் ஒவ்வொரு சொற்களுமே இங்கே தோட்டாவாக நாம் பயன்படுத்திக் கொள்ளலாம். அப்புறம் என்ன என்ன சொல்றாருன்னு பாருங்க அந்த கவிதையில, ஒரு கொடி கம்பமானது உயர்ந்து நிற்பதுதான் அந்த தேசத்திற்கு நல்லது. ஒரு கவிஞனின் பேனா நிமிர்ந்து நிற்பதுதான் அந்த மொழிக்கு நல்லது. ஒரு மொழியை, ஒரு சமுதாயத்தை, ஒரு குலத்தை, ஒரு மனிதனுக்கான அங்கீகாரத்தை அந்த பேனாவானது தூக்கி நிறுத்த வேண்டும். ஈழ போராளிகளின் விடியலை, ஏழை மக்களின் வறுமையை ஒரு பேனாவின் முனை தூக்கி பிடிக்க வேண்டும். அதுதான் ஒரு சிறந்த கவிதையாக இருக்கும். அந்த கவிதைக்கான ஒரு அங்கீகாரமாகவும் அது தெரியப்படுத்தப்பட வேண்டும் என்று சொல்கிறார். அடுத்ததாக ஒரு வாலிப வயது பற்றிய ஒரு கவிதை. அந்த வாலிப வயதில் அவருக்கு தோன்றியதை வந்து எழுதி வச்சிருக்கிறாங்க.
உன் பெயரை நான் அழித்து எழுதுவதில்லை, பேணாமுள் குத்தி அதற்கு வலிக்கும் என்று. அப்போ அந்த அன்பின் வெளிப்பாடு வந்து எவ்வளவு மென்மையானதாக இருக்கிறது என்பதை அவர் சொல்கிறார். காதல் என்பது மென்மையானதாக அவர் கையாளுகின்றார். அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா, நந்தவனத்தில் எதற்கு கல்லறை என்ற தலைப்பு வந்து பார்த்தீங்கன்னாக்க ஒரு பெரிய தாக்கத்தை கொடுக்கக்கூடிய ஒரு கவிதை. மதம் பற்றிய ஒரு பதிவுகளை அவர் வந்து செய்திருக்கிறார். மதம்ங்கிறது இந்த யானைக்கு மதம் பிடித்திருக்கிறது, அது மாதிரி அந்த மாதிரி நம்ம எடுத்துக்கிட்டாலுமே நல்லா இருக்கும். மதத்தை தூர வையுங்கள், மனிதர்களை மதத்தை தூர வையுங்கள், ஆண்டவனை அதற்கு அப்பால் நிறுத்துங்கள், மனித நேயத்திற்குள் வாருங்கள் அப்படின்றார். ஆண்டவனை வந்து நம்ம வந்து கொஞ்சம் பின்னாடி நிக்க வச்சுட்டு மனித நேயத்துக்குள்ள நம்ம எல்லாத்தையும் ஏன்னா மனித நேயம் இருந்தால்தான் மதம் அனைத்தும் ஒன்றாக இணைக்கப்படும். மதம் அனைத்தும் ஒன்றாக இருந்தால்தான் அங்கே மனிதநேயம் பூக்கப்படும் இல்லையா? அது அப்புறம் அவர் எங்கெல்லாம் போறாரு பாருங்களேன். பைபிளுக்கு போறாரு. சிலுவைகளை மனிதர்களின் மீது அறைய சொல்லி பைபிளின் தத்துவங்கள் குறிக்கப்பட்டிருக்கிறதா இல்லையா? மனிதர்களின் மீது அறைய சொல்லி அந்த தத்துவங்கள் இருக்கின்றது. குரான்களை பற்றி சொல்லியிருக்கிறார். மதம் எனும் ஆறு ஓட வன்முறைதான் வாய்க்கால் என்று பகவத்கீதையில் எந்த பக்கத்தில் நீங்கள் படித்திருக்கிறீர்கள் என்று கேட்கின்றார். இந்த மதம் என்பது ஒரு வெறித்தனமான கோட்பாடு என்பதை எங்கிருந்து யார் சொன்னா? இப்போ நம்ம கடவுள் நம்பிக்கை நம்ம இருக்கு, அந்த புத்தகத்தை நம்ம இது மத நூல்களை வந்து படிக்கின்றோம், அதன்படியாவது நம்ம வந்திருக்கலாம், அதனுடைய வழியிலேயாவது நீங்க வந்திருந்திருக்கலாம். ஒருத்தரை வீழ்த்தி ஒருத்தரை தாழ்த்தி எந்த மதத்தில் அது வெற்றி என்று கொண்டாடப்படுகின்றது என்ற கேள்வியை கேட்கின்றார். அதுல சொல்றாரு பாருங்க, பூமிக்கு மேலே வாழும் பொழுது வர்க்கம் பிரிக்கிறீர்களே, பூமியில வாழும் பொழுது வர்க்கம் பிரிக்கிறோம் நம்ம, இவன் இந்த அடையாளத்தை சார்ந்தவன் என்று வர்க்கம் பிரிக்கின்றோம். பூமிக்கு கீழே போகும்போது எதை பிரிப்பீர்கள் இல்லையா? அதான் சாம்பலில் கூட அங்கே வந்து சாதித்தது தெரியாதே அப்படின்றார். பூமிக்கு மேலே பூமிக்கு கீழே. மயானங்களில் மட்டுமே மனிதநேயம் மலர்கிறது என்று நீங்கள் நினைத்தால் புதைக்குழி என்று அந்த இடத்தை அழைக்காதீங்க அப்படின்னு இருக்கார். அது என்னன்னு சொல்லணுமா? பூஜை அறை என்று அழையுங்கள். மதம், அப்புறம் பாருங்க, மதம் என்பது ஒரு உள்ளாடை தான், அதுவே ஆடை இல்லை. நம் ஒரு இதை காப்பாற்றுவதற்காக வந்திருக்கக்கூடியதுதான் மதம்.
ஐயா, நிறைவு பகுதிக்கு கொண்டு வாங்க.
சரிங்க.
அடுத்ததாக நேரத்தின் கருதி நான் இன்னும் கொஞ்சம் வேகமாக வந்துடுறேன். நான் எதெல்லாம் அவருக்கு பிடிக்கும், எதெல்லாம் பிடிக்காது என்பதை பதிவு செய்கிறார். அதுல ஒரே ஒரு இதுல வந்து, உன் கைக்குட்டையில் முகம் பதியாமல் முத்தம் கொடுக்க பிடிக்கும். அந்த கைக்குட்டை, இதை நினைத்து பார்த்து நினைத்து பார்த்து அதன் பொருளை விளங்கக்கூடிய ஒரு கவிதை அது. நாம் சொல்லி தெரிவதில்லை. அந்த ஒரு அவருடைய பாசமான ஒரு தோழியை பற்றி, இல்லை உடன் பெண்களை பற்றி அவர் பேசுகிறார். அவர் அப்போ சொல்லும் பொழுது இதெல்லாம் நல்லா இருக்கும், இது எனக்கு பிடிக்கும், உன்கிட்ட இருக்கக்கூடிய நிறைய விஷயங்கள்லாம் அவர் குறிப்பிட்டு பிடிக்கும் என்று சொல்லுகிறார். கடைசியில வந்து பார்த்தீங்கன்னா என்ன சொல்றாருன்னா, உன்னோடு விடை பெற்று வரும்போது மட்டும் எனக்கு அழுது பார்க்க பிடிக்கும். மற்ற பிடிக்கும் அப்படின்ற விஷயங்கள்லாம் அவருக்கு வந்து மகிழ்ச்சியை தரும். இந்த அழுகை கூட சில சமயம் எனக்கு பிடிச்சதுதான் அப்படின்றார். பெண்களை பற்றி ஒரு இது சொல்றாங்க. சமையலறையில் அடுப்பாக இருக்கிறாங்களாம், படுக்கையில் சதையாக இருக்கிறாங்க. அது மாதிரி நிறைய பார்வைகளை வந்து அவர் வந்து விட்டு சென்றிருக்கின்றார் இல்லையா? அதனால இந்த புத்தகம் நம்ம படிக்கும் பொழுது உங்களுக்கு சில பாதையை வந்து கொடுக்கும், உங்களுக்குள் ஒரு மாற்றங்களை இது வந்து கொண்டு வரும் என்பது உறுதி. என்னில் இது மாற்றத்தை கொண்டு வந்தது. அதை தான் இதை நான் தலைப்பாக கொண்டு வந்திருக்கிறேன். தூரிகை துப்பாக்கியாகிறது அப்படின்ற ஒரு புத்தகம் நல்ல ஒரு வாய்ப்பு எனக்கு கொடுத்தது. அதே போல என்னுடைய முடிவுரைக்கு நான் வந்து விடுகின்றேன். இந்த மதிப்புரையில் எனக்கு வாய்ப்பு கொடுத்த அனைத்து உள்ளங்களுக்கும் மனமார நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். ஒரு சில தவறுகள் இருந்தால் நிர்வாகத்திடம் அதை மன்னித்துக் கொள்ளும்படி கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம். அனைவருக்கும் வணக்கம்.
நன்றி ஐயா. தூரிகையிலே தொடங்கி மனங்களிலெங்கும் கவிதை வரிகளால் நிரப்பிய உங்களுக்கு இளந்தமிழர் பேரவையின் சார்பாகவும் இந்து கல்லூரி.